திருமணத் தடை நீக்கும் முருகனின் அருளை பெற சில வழிகள். வீட்டில் திருமணம் ஏதாவது பிரச்சனை காரணமாக தடைபட்டு கொண்டே செல்கிறதே, இதற்கு தீர்வு ஏதும் உண்டா என்று கேட்கும் நமக்கு கலியுக் கடவுளான முருகனின் திருப்புகழில் ஒரு பகுதியை நமக்கு எடுத்துத் தருகிறார் நம் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். வெறும் வார்த்தையாக இல்லாமல் உறுதியாகவும் நிச்சயமாகவும் கூறுகிறார். ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்களுக்குள் திருமணம் நடக்கும். இதற்கு அருணகிரிநாதர் முருகனை பற்றி பாடி அருளிய மந்திர திருப்புகழை திருமணம் ஆகாதவர்கள் தினமும் காலை அல்லது மாலை வேளையில் ஒரு நாளைக்கு 6 முறை வீதம் 48 நாள் முடிவதற்குள் நல்ல பதில் கிடைக்கும். நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்தால் கண்டிப்பாக எந்த விதமான திருமண தோஷங்கள் இருந்தாலும் அத்தனையையும் நீக்கி 48 நாள் முடிவதற்குள்ள நல்ல பதில் கிடைக்கும். நான் திருப்புகழ் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். இல்லை நான் எழுதி கூட வைத்துக் கொள்ளலாம். விறல்மார நைந்து மலர்வாளி சிந்த மிகவாணி லிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றி லுரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர்மாலை இன்கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமா நுகந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை யஞ்ச வடிவே லெறிந்த அதிதீரா அறிவா லறிந்த நிருதா லிறைஞ்சு மடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மே லமர்ந்து அலைவா யுகந்த பெருமாளே. திருமணமானவர்கள் கூட இந்த திருப்புகழை படித்தாலும் குடும்பத்தில் விட்டு சென்ற உறவுகள் சேரும் என்பதும் நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். Om Saravana Bhava.